இந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன், அப்படியே கேளுங்க.
எல் Bigg Boss வீட்டுக்குள்ள போனால அங்க என்ன சொன்ன
எனக்கு எல்லாரும் ஃபேவரட். ஆனா என் பாட்டிக்கு சவுண்ட் அக்கா பிடிக்கும்.
அப்படின்னு சொன்னியா? சரி, அதுக்கு சவுண்ட் அக்கா என்ன ரியாக்ஷன் கொடுத்தாங்க அப்படின்னாங்களா?
ம்.
இந்த வீடியோ உங்கள்கிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே போய் எங்கள் மாமாவுடைய செல்ஃபோனை வந்து பிடுங்கிட்டு வர்றேன். ஏன்னா அந்த வீடியோ நேராக போட்டோம் அப்படின்னா காப்பிரைட் ஆகி போயிடும் இல்லையா? அதனால தான் எங்கள் மாமாவோட செல்ஃபோனை வாங்கிட்டு வந்து பார்த்தீங்களா, ஒரு பச்சை குழந்தை வந்து சொல்லுது. இந்த குழந்தை வந்து உள்ளே வந்திருக்கும் இல்லையா, பிக் பாஸ்க்குள்ளே வந்து இயல் அப்படிங்கிற குழந்தை ஒரு நடிகை, சின்ன வயசுலேயே வந்து பல திறமைகளோட வந்து நடிப்புத்துறையில் வந்து சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்த குழந்தை. அந்த குழந்தை வந்து சொல்லுது, இந்த மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ளே போனியே என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இந்த மாதிரி Soundharya வந்து எங்கள் பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொன்னதுக்கு சரி அவங்க என்ன ரியாக்ஷன் கொடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு அப்படியே Soundharya மாதிரி இப்படி மொழியை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அழகாக வந்து பண்ணி காமிக்குது. ஏன்னா Soundharyaவோட அந்த க்யூட் ரியாக்ஷன் இருக்குல்ல, அது வந்து மக்கள் எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சிருக்கு. அதனால வந்து இந்த குழந்தை காணொலி வெளியிட்டது உண்மையாலுமே உள்ளபடியே மகிழ்ச்சிங்க. அதாவது இப்போ ஒரு ஐம்பது நாள் ஆகி போச்சு. இப்போ Bigg Boss சீசன் எயிட்டுடைய வின்னர் யார் அப்படிங்கிறது ஒரு பெருசாக ஒரு போயிட்டே இருக்குது. இப்போ முத்துக்குமரனுக்கு வந்து ஒரு லட்சம் ஓட்டு இருக்குன்னு வைங்களேன், Soundharyaவுக்கு வந்து எழுபத்தையாயிரம் ஓட்டு இருக்குது. ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு இருபத்தையாயிரம் ஓட்டு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் வெளியே ஓட்டு இந்த அன்அஃபிஷியல் ஓட்டுப்படி அப்படி இருக்குது. ஆனால் மக்கள் சப்போர்ட் வந்து யாருக்கு இருக்குது அப்படிங்கும்போது இந்த மாதிரி Soundharyaவுக்கு நம்ம கண்கூடாவே பார்க்குறோம். இந்த மாதிரி உள்ளே வந்த ஒரு குழந்தை, இந்த குழந்தை வந்து பொய் சொல்லணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. இந்த குழந்தை வந்து ஒரு பிஆராக இருக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. அப்படி அந்த அவசியமும் இல்லாத ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி ஜென்யூனாக சொல்கிறாங்க, எனக்கு வந்து சவுண்டை பிடிக்கும், எங்கள் பாட்டிக்கு சவுண்டை பிடிக்கும் அப்படின்னா இதுதான் அந்த ஆர்கானிக் ஃபேன், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தவங்களோட சப்போர்ட்னால சவுண்டு வந்து ஜெயிச்சிச்சு அப்படின்னா நம்மளும் வந்து மகிழ்ச்சி அடைவோம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.